வணக்கம் நண்பர்களே. ஆஸ்திரியா நாட்டில் வியன்னா அருகே இருக்கும் ஒரு மலை பிராந்தியத்திலிருந்து இந்த காணொளியை பதிவு செய்கிறேன். இது மிட்டர்சில் என்னும் அற்புதமான ஒரு மலை நகரம். பனிச்சறுக்குக்கு புகழ் பெற்றது. வசந்த காலமாகையால் இப்போது மலை முடிகளில் மட்டும்தான் பனி இருக்கு. ஆனால் நல்ல குளிர் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. பசுமை பொலிந்து சுடர்ந்து கிடக்கும் இந்த பகுதியில் கடந்த சில நாட்களாக நாங்கள் ஒரு முப்பத்தைந்து பேர் தங்கி இந்திய தத்துவ வகுப்புகளை நடத்தி வருகிறோம். இது போன்ற ஒரு வகுப்பு இந்த மண்ணிலே தமிழ் மொழியிலே நிகழும் என்பது ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு கூட கனவு காண முடியாத ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு அது சாத்தியமாக இருக்கிறது. இது ஒரு அரிய முயற்சி. இது மேலும் மேலும் வெற்றி பெற்று இன்னும் ஒரு கட்டத்திற்கு நகர வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். தத்துவத்தை கற்பதற்கான அரிய இடம் என்பது மலையடிவாரம்தான், பசுமை பொலியும் இடம்தான். தமிழர்கள் இப்படி ஒரு இடத்துல இருந்து கற்பதற்கான ஒரு காலம் இன்று வந்திருக்கிறது. இந்த கனவுல ஒவ்வொருவரும் பங்கு ஏற்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். மிட்டர்சில் என்ற இந்த ஊர்ல இருந்து இன்றைக்கு கிளம்ப போகிறோம். எங்களுடைய மூன்று நாள் தத்துவ முகாம் இங்கே முடிந்திருக்கிறது. முப்பது பேர் கலந்து கொண்டார்கள். இந்த தத்துவ முகாமை பற்றிய சில கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஒன்று, இவங்க எல்லாம் அமெரிக்காவிலையும் லண்டன்லையும் இங்கே ஐரோப்பாவிலையும் வாழக்கூடிய இளம் தலைமுறையினர். பலர் இங்கு வந்து பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆகின்றன. இந்த பண்பாட்டின் ஒரு பகுதியாக இவர்கள் மாறிவிட்டார்கள். இவர்கள் பலர் இந்தந்த நாடுகளின் குடிமக்கள். இவர்களுடைய தலைமுறையினர் எதிர்காலத்தில் இங்கே தான் வாழப்போகிறார்கள். இவர்களுக்கு இந்திய தத்துவம் எதற்கு? இது ஒரு கேள்வி. இரண்டாவது ஒரு கேள்வி இருக்கு. வரும் டிசம்பர்ல நாங்க விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் பிரிட்டன் சார்பில் அஜிதன் நடத்தக்கூடிய தத்துவ முகாமை லண்டனில் ஒருங்கிணைக்க போகிறோம், தமிழ்ல. அப்போ அடுத்த கேள்வி, ஏற்கனவே ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் லண்டனுக்கும் எல்லாம் வந்து இந்த மொழி சூழல்ல இந்த பண்பாட்டு சூழல்ல பல ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களுக்கு ஐரோப்பிய தத்துவத்தை எதற்காக தமிழிலே கற்பிக்க வேண்டும்? இந்த ரெண்டு வகுப்புகளுடைய தேவை என்ன?
இப்போ வரும் அக்டோபர்ல அமெரிக்காவில் இந்திய தத்துவ முகாம் முதல் வகுப்பும் இரண்டாவது வகுப்பு நடக்க போகுது. நான் நடத்த போறேன். இப்போதான் இந்திய தத்துவ முகாம் ஐரோப்பிய நிலத்திலே நடந்து முடிந்திருக்கிறது. தொடர்ந்து லண்டன்ல மேலை தத்துவ முகாம் அஜிதா நடத்தப்பட போகிறது. இந்த வெளிநாட்டில் இருந்து நடத்துறதுக்கு என்ன காரணம், இதுக்கான பயன் என்ன? நண்பர்களே, இந்த விஷயத்தை இப்படி விளக்குறேன். ஒன்று, இந்திய தத்துவத்தை ஏன் கற்பிக்கணும்? இங்க குடியேறி வளரக்கூடிய இளைஞர்களுக்கு அடையாளம் என்று ஒன்று இருக்க வேண்டும். இது ஐரோப்பாவானாலும் சரி, அமெரிக்காவானாலும் சரி, அங்கிருக்க அத்தனை பேருக்குமே ஒரு எத்னிக் ஐடென்டிட்டி, ஒரு இன அடையாளமும் ஒரு கல்ச்சரல் அடையாளம், ஒரு பண்பாட்டு அடையாளமும் இருக்கத்தான் செய்யுது. இன அடையாளத்தை நீங்கள் சூடிக்கொள்ள வேண்டியதில்லை. நீங்கள் ஒரு இந்தியன் அல்லது ஒரு ஏசியன்ங்கிற அடையாளங்கள் எல்லாம் நீங்கள் சூடிக்கொள்ள வேண்டியதில்லை. ஒரு கருப்பு மனிதன் அல்லது தவிட்டு நிற மனிதன்கிற அடையாளம் எல்லாம் உங்களுக்கு தேவையில்லை. ஆனால் கலாச்சார அடையாளம் இல்லை என்றால் நீங்கள் வெறும் நுகர்வோராக, வெறும் உழைப்பாளிகளாக சிதறிப்போவதற்கான வாய்ப்புகள் தான் மிகுதி. இந்திய வணிக உலகம், தொழில்நுட்ப உலகம் உங்களை வெறும் நுகர்வோராக, வெறும் உற்பத்தியாளராக மட்டுமே மாற்றிவிடும். அதற்கு அப்பால் உங்களுக்கு ஒரு அடையாளமோ தனித்தன்மையோ வாழ்க்கையோ மகிழ்ச்சியோ நிறைவோ வேண்டும் என்றால் உங்களுக்கு ஒரு கலாச்சார அடையாளம் தேவை. அந்த கலாச்சார அடையாளம் என்ன? ஜப்பானியர்களுக்கு ஜப்பானிய கலாச்சார அடையாளம், துருக்கியர்களுக்கு துருக்கிய கலாச்சார அடையாளம் இல்லையா? அப்படி அத்தனை பேருக்கும் கலாச்சார அடையாளங்கள் இருக்கின்றனவே. அந்த கலாச்சார அடையாளத்தை பலர் மதம் சார்ந்து உருவாக்கி கொள்கிறார்கள். நான் இந்து என்ற கலாச்சார அடையாளத்தை தான் இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பலர் உருவாக்கி கொள்கிறார்கள். கொஞ்சம் பேர் அதிலிருந்து வேறுபட்டு நான் தமிழன் என்ற ஒரு கலாச்சார அடையாளத்தை உருவாக்கி கொள்கிறார்கள், மொழி சார்ந்து உருவாக்குகிறார்கள். அது எல்லாமே இறந்த கால கலாச்சார அடையாளங்கள் என்பது என்னுடைய எண்ணம். நான் மதம் சார்ந்த கலாச்சார அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ள விரும்புவன் அல்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் மதம் சார்ந்தவன் அல்ல. இந்து என்று நான் வார்த்தையை நான் மதம் சார்ந்து பயன்படுத்துவதும் கிடையாது. நான் வந்து பண்பாடு சார்ந்த ஒரு கலாச்சார அடையாளத்தை உருவாக்க விரும்புகிறேன். அந்த கலாச்சார அடையாளம் என்பது தத்துவத்தில் தான் உரைகிறது. தத்துவம் தான் தொடக்கம். தத்துவம் வழியாக கலை, தத்துவம் வழியாக இலக்கியம் வரும்போது ஒரு கலாச்சார அடையாளம் உருவாகிறது. அந்த கலாச்சார அடையாளம் மத அடையாளம் போலவோ மொழி அடிப்படைவாத அடையாளம் போலவோ ஒரு ஸ்டாட்டிக் அடையாளம் அல்ல, ஒரு ரிடண்டன்ட் அடையாளம் அல்ல, ஒரு நிலையான அடையாளம் அல்ல, உறைந்து போன அடையாளம் அல்ல. அது ஒரு டைனமிக் அடையாளம்.
ஒரு வளரும் அடையாளம், ஒரு நிகழும் அடையாளம், அதை உருவாக்கி கொள்ள வேண்டும். அதாவது ஒரு இந்திய தத்துவ மரபை கற்கும் ஒருவர், அதன் வழியா இந்திய கலையை, இந்திய இலக்கியத்தை அறிந்த ஒருவர் ஒரு பண்பாட்டு தனித்தன்மை கொண்டவராகிறார். அது அவருடைய இறந்த கால பற்றிலிருந்து வரக்கூடிய அடையாளம் அல்ல. அந்த அடையாளம் அவருடைய முன்னோர்களின் அடையாளம் அல்ல. அவர் எங்கிருந்தோ எடுத்துக்கொண்டு தனக்காக வைத்துக் கொண்டிருக்க அடையாளம் அல்ல. அவரில் திகழும் அடையாளம். அந்த அடையாளத்துடன் அவர் மேலை தத்துவத்தை கற்க முடியும், மேலை பண்பாட்டை கற்க முடியும், மேலை இலக்கியத்தை கற்க முடியும், மேலை இலக்கியத்தில் போய் ஒரு பண்பாட்டு கொடையை ஆற்ற முடியும், ஒரு ஆங்கில நாவலை எழுத முடியும், ஒரு நவீன ஓவியத்தை வரைந்து பிரான்ஸ்ல காட்சிக்கு வைக்கவும் முடியும். ஆனால் அவருடைய சொத்துவம், அவருடைய தனித்துவம் என்பது அந்த பண்பாட்டு அடையாளமாக இருக்கும். அப்படி ஒரு வாழும் பண்பாடை அறிமுகம் செய்ய முடியுமா என்பதுதான் எங்களுடைய முயற்சி. இது ஒரு தொடக்க முயற்சி. ஆனால் ஒவ்வொரு காலடியிலும் மகத்தான வெற்றிகளை அடைந்து கொண்டே இருக்கிறோம். உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த முயற்சி ஆரம்பிக்கிறோம். அதுக்குள்ள இரண்டு மூன்று ஆண்டுகளை நாங்கள் வந்திருக்கிற தூரம் மிகப்பெரிய அளவு முன்னேற்றம், மிகப்பெரிய ஒரு இயக்கமாக இது திரண்டு கொண்டே இருக்கிறது, சர்வதேச அளவில் வந்து கொண்டிருக்கிறது. ஆனா இவ்வளவு அப்பிடைட், இவ்வளவு தேவை அதுக்கு இருக்கு, இவ்வளவு பசியோடு தான் மக்கள் இருக்கிறாங்க. அதுதான் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம். ஆகவே இந்திய தத்துவத்தை கற்பிப்பது என்பது இந்து மதத்தை கற்பிப்பது அல்ல, இந்து ஞானத்தை ப கடந்த கால ஞானமாக கற்பிப்பது அல்ல, இந்து அடையாளத்தை அவர்களுக்கு அளிப்பதும் அல்ல. இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பண்பாட்டு தொகையை அளிப்பது, அதை டைனமிக்காக உயிருள்ளதாக மாற்றிக்கொள்வதற்கான வழிமுறைகளை கற்றுக்கொள்வது. அதாவது இந்த தத்துவத்தை நாங்க இப்படியெல்லாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிக் கொடுக்கல, இந்தந்த கான்செப்ட்ஸ் இருக்கு, இதை இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன சிந்தனைகளுடன் நவீன தத்துவங்களுடன் இணைத்து கொண்டு எப்படி வளர்த்தெடுப்பதுக்கிற பாசிபிலிட்டியை சொல்லிக் கொடுக்கணும். ஆகவே தான் நாங்கள் வெஸ்டர்ன் நார்ம்ஸ், மேலை நாட்டு அளவுகோல்கள், மேலை நாட்டு கல்வி முறைகளை பயன்படுத்தி இந்திய சிந்தனை முறை சொல்லிக் கொடுக்குறோம். அதுதான் நித்திய சைதன்ய யதி உருவாக்கிய வழிமுறை, அதுதான் நடராஜகுரு காட்டிய வழி. ஆகவே இந்திய சிந்தனையை இங்கே ஒரு பழமை போற்றலாக கற்றுக் கொடுக்கவில்லை. அதாவது லண்டன்லோ அல்லது நியூயார்க்கில் அமர்ந்து கொண்டு தமிழ் பெருமையோ இந்து மத பெருமையோ பேசுவது போல இதை கற்றுக் கொடுக்கவில்லை. இதை வாழும் தத்துவமாக கற்றுக் கொடுக்கிறோம். இதற்கு தூய்மையை, புனிதத்தை கற்பிக்கவில்லை. இதை பயன்படுத்துவதை பற்றி தான் பயன்படுத்த சொல்லிக் கொடுக்கிறோம். அதாவது நீ ஒரு பொருளை பயன்படுத்தினாலே அது புனிதமாக இருக்க முடியாது, தூய்மையாக இருக்க முடியாது. கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்க பயன்படுத்த முடியாது. இது வீட்டு யூட்டன்சில் போல, வீட்டில் இருக்கிற பாத்திரம் போல தத்துவத்தை பயன்படுத்துவதை எப்படி, எப்படி சொல்லிக் கொடுக்கிறோம். ஆகவேதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் மேலை நாட்டு சிந்தனை முறைகள், மேலை நாட்டு தத்துவங்கள், மேலை நாட்டு தொழில்நுட்பத்தின் அடிப்படையாக இருக்கக்கூடிய சிந்தனைகள் அனைத்துடன் இணைத்து மேல் இந்திய சிந்தனை கற்றுக் கொடுக்கறதுக்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொள்கிறோம். அதுதான் இங்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிக உதவியானது. இவங்க ஏன் வர்றாங்க, இவங்க என்ன கற்றுக்கொள்றாங்கன்னா, இந்திய சிந்தனையை கற்றுக்கொள்ளும் போது அவங்களுக்கு தங்களுடைய பின்புலத்தை சார்ந்த ஒரு சுய அடையாளத்தை உருவாக்கிக் கொள்ள முடியுது. தங்களுக்கான ஒரு சிந்தனை முறையை உருவாக்கி கொள்ளுது. அது அவங்களை யூனிக் ஆக்குது.
ஒரு இந்திய சிந்தனை முறையில ஒரு அடிப்படை பழக்கம் கொண்ட ஒரு இளைஞன் இந்த ஐரோப்பாவிலோ அமெரிக்காவிலோ லண்டனிலோ இருப்பார் என்றால் அவன் புழங்கக்கூடிய மேலைநாட்டு சூழல்ல அவனுக்கு ஒரு தனித்துவம் உருவாகும். அவன் ஒரு விஷயத்தை தனியா சொல்ல முடியும், எல்லாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை கூடுதலாக சொல்ல முடியும். அது கொடுக்கக்கூடிய தன்னம்பிக்கையும் அது கொடுக்கக்கூடிய நிமிர்வும் தனி. அதுக்காக தான் இதை சொல்லிக் கொடுக்குறோம். அதுதான் இதனுடைய முதல் பயன். நீ யூனிக், நீ தனி, உனக்கு ஒரு ஆயிரம் ஆண்டு, ரெண்டாயிரம் ஆண்டு, மூவாயிரம் ஆண்டு பண்பாடு இருக்கு. அதிலிருந்து கிடைத்த ஒரு சிந்தனையை இன்றைக்கு உன்னால் பயன்படுத்த முடியுது. இன்றைக்கு ஒரு சூழல் நீ சுட்டி காட்ட முடியுது. ஒரு நிர்வாக மீட்டிங்கில் நீ இந்திய சிந்தனையிலிருந்து ஒரு புது ஐடியாவை சொல்ல முடியும். ஒரு நிர்வாகவியல்ல இந்திய சிந்தனை சார்ந்த ஒரு புதிய கோணத்தை முன்வைக்க முடியும். ஒரு தொழில்நுட்ப விவாதத்துல இந்திய சிந்தனை சார்ந்த ஒரு புதிய திறப்பு உன்னால் அளிக்க முடியும்டா நீ யூனிக் ஆகிறீங்க. அதுக்கு தான் இந்திய சிந்தனையை கற்றுக் கொடுக்குறோமே ஒழிய பழமை போற்றலுக்காக அல்ல, வெறும் தகவல் அறிவாக அல்ல, இப்படிலாம் இருந்து தெரியுமா என்று சொல்லிக் கொடுப்பது அல்ல. அதுக்கு தான் இந்த வகுப்பு. அதனால தான் இந்த வகுப்புக்கு இவ்வளவு வரவேற்பு உருவாகுது. இன்னும் சில மாதங்களில் ஐரோப்பாவுக்கு நடந்த அதே வகுப்பு மீண்டும் அமெரிக்காவில் நடக்கவிருக்கிறது. ஏற்கனவே அமெரிக்காவிலே முதல் தத்துவ வகுப்பு நடத்தினா அதனுடைய இரண்டாவது வகுப்பு இனி வரக்கூடிய ஆர்வம் கொண்டவர்களுக்கான முதல் வகுப்பு அங்கே நடக்கவிருக்கிறது. அதற்கு முடிஞ்சு அக்டோபர் முடிஞ்சு நவம்பர் முடிஞ்சு டிசம்பர்ல லண்டன்ல அஜிதன் மேலை தத்துவ அறிமுக வகுப்பை நடத்துறான். அந்த வகுப்புக்கு இங்கு வந்த ஐரோப்பியர்கள் மாணவர்கள் அங்கே வருவாங்க. பிரிட்டன்ல இருக்கக்கூடிய இளைஞர்களையும் வரவேற்கிறோம். அங்கே அந்த முகாம் நடக்கும் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள். அப்ப அடுத்த கேள்வி, இந்த ஐரோப்பா ஐரோப்பிய சிந்தனையின் ஊற்று முகம் தானே, இங்கதானே எல்லாமே விளைந்திருக்கிறது, ஐரோப்பிய சிந்தனையோட உச்சமே நிகழ்ந்திருக்க, அப்புறம் எதுக்கு கூடுதலாக வந்து தமிழ்ல ஒருத்தன் வந்து நடத்தணும், அது இந்தியாவில இருந்து ஒருத்தன் வந்து எதுக்கு இங்க நடத்தணும்? யோசிச்சு பாருங்க, ஆக்ஸ்போர்டும் கேம்பிரிட்ஜ் இருக்கக்கூடிய மண்ணுல இந்தியாவில இருந்து ஒருத்தன் வந்து எதுக்கு தத்துவ சிந்தனை வகுப்பு நடத்தணும் என்று கேட்டால், ஒன்று அது தமிழ் நடத்தணும், அது கொடுக்கக்கூடிய ஒரு அணுக்கம் அது வேற. இரண்டாவதாக, ஒரு ஐரோப்பிய நூலிலேயோ ஒரு ஐரோப்பிய வகுப்பிலேயோ நீங்க ஐரோப்பிய தத்துவத்தை கற்றுக்கொள்ளலாம். ஆனா அது ஐரோப்பியர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய கல்வி, இந்தியர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய கல்வி அல்ல. இந்தியர்களுக்கு தமிழர்களுக்கு அளிக்கப்படக்கூடிய ஐரோப்பிய கல்வி ஒன்று தேவைப்படுகிறது. ஐரோப்பிய தத்துவம் தமிழர்களுக்காக சொல்லப்பட வேண்டியிருக்கு, ஐரோப்பிய தத்துவம் இந்தியர்களுக்காக சொல்லப்பட வேண்டியிருக்கு. அதை ஒரு இந்தியன் தான் சொல்ல முடியும், ஒரு மூத்த பேராசிரியர் சொல்லிக் கொடுக்க முடியும். ஆனா இந்த தலைமுறையை சேர்ந்த ஒருவன் சொல்லிக் கொடுக்கும்போது இந்த தலைமுறையுடைய நாம்ஸ் அண்ட் வேல்யூஸ் சார்ந்தவன் சொல்லிக் கொடுப்பான். அவனும் இதே தலைமுறை சார்ந்தவன், பேர் ஆர்வத்துடன் ஜெர்மானிய தத்துவத்தை கற்றுக்கொண்டவன். அதுல ஒரு நிபுணன் என்று வரும்போது அவனுக்கு ஒரு வேவ்லென்த் இருக்கு, அது ரொம்ப முக்கியம். அதே வகுப்பை ஒரு வெள்ளைக்கார இளைஞர் நடத்துறதுக்கும் ஒரு தமிழ் இளைஞர் நடத்துறதுக்குள்ள வேறுபாடு என்பது இந்த வேவ்லென்த் வித்தியாசம்தான். இப்போ இந்த மேல நாடுகளில் குடியிருக்கக்கூடிய, இங்கே குடியேறி வளர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியர்கள், தமிழர்கள், அவருடைய அடுத்த தலைமுறை இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல், அவங்க சுற்றி இருக்கக்கூடிய சிந்தனைகள், அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனை, அவங்களுடைய பிள்ளைங்க கற்கக்கூடிய கல்வி முறை, இது எல்லாமே வெஸ்டர்ன் தாட்ஸில் அடிப்படையாக இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அந்த ஆழத்துக்கு போக முடியாது என்பது அவருக்கு வெறும் டெக்னிக் பர்சன்ஸாக அதிகம், வெறும் தொழில்நுட்பத்தை பண்ணுவாங்க, எதையா சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க, அவங்க தான் பெரும்பகுதி இருக்க முடியும். ஆனால் ஒரு பத்து பர்சன்டேஜ் ஆட்களுக்கு இதனுடைய ஆழத்தில் இருக்கக்கூடிய சில கேள்விகள் வரலாம். இங்க சமத்துவங்கிற கான்செப்ட் எப்படி வந்தது, எப்படி இங்க தனி மனித உரிமை என்பது இவ்வளவுக்கு போற்றப்படுகிறது, ஒரு குழந்தையுடைய உடம்புல அவங்க அம்மா அதனுடைய அனுமதி இல்லாம கையை வைக்கக்கூடாதுங்கிற சிந்தனை எல்லாம் எங்க இருந்து வருது, இதெல்லாம் ஒரு வியப்பு உங்களுக்கு இருக்கும். அந்த ரூட் என்ன, அந்த ரூட்டை தேடி போகக்கூடிய ஒரு சின்ன சிறுபான்மையினருக்கு மேலே சிந்தனையை அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்தியா இங்க உள்ள கல்வி முறையில ஏன் வந்து திரும்ப திரும்ப குழந்தையுடைய உரிமை முக்கியமாக கருதப்படுகிறது, குழந்தைக்கு பாடத்தை புகட்டக்கூடாது, அது எடுத்துக்க வைக்கணும்னு ஏன் சொல்லப்படுது, ஏன்? அப்போ இந்த கல்வி முறையை புரிஞ்சுக்கணும்னா, நம்ம பிள்ளைங்க எந்த வாழ்க்கையில் இருக்காங்கன்னு புரிஞ்சுக்கணும்னா, தனி மனித சுதந்திரம் என்னன்னு புரிஞ்சுக்கணும், இந்த சொசைட்டி எப்படி ஏன் இப்படி சிந்திக்க தெரியும்னா இந்த தத்துவத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு குறைந்தது ஒரு நானூறு ஆண்டுகளாக ஐரோப்பிய தத்துவம் என்னென்ன வேல்யூஸை, ஜனநாயகம், தனி மனித உரிமை, செல்ஃப் அதாவது அந்தரங்கம், சப்ஜெக்டிவிட்டி அது தனித்துவம், இதெல்லாம் எப்படி உருவாக்கி எடுத்தது என்பதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அப்போ வெஸ்டர்ன் பிலாசபிக்குள்ள போகணும். அப்போ இமானுவேல் காண்டை தெரிஞ்சுக்கணும், ஹெகல்ல தெரிஞ்சுக்கணும், ஷோப்பனோவரை தெரிஞ்சுக்கணும். இதை தெரிஞ்சுக்கும் போது இங்கே இருக்கக்கூடிய ஒரு டிப்ளமா கோர்ஸுக்கு போய் தெரிஞ்சுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய ஒரு புத்தகத்தை புரட்டி பார்த்தாலும் தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். புத்தகம் வழியாக தத்துவத்தை கற்க முடியாது, வகுப்புல தான் கற்க முடியும். இங்க ஒரு வகுப்புக்கு நீங்க போகலாம், அது நல்லதுதான், போக வேண்டும் நான் சொல்லுவேன். ஆனா கூடுதலாக ஒரு இந்திய மனம் அதுல இருந்தா இன்னும் அணுக்கமா கற்றுக்கொள்ள முடியும். ஒரு இந்திய அணுகுமுறை அதுல இருந்தா நீங்க இன்னும் அதிகமா கற்றுக்க முடியும். இந்திய சிந்தனையோடு கொஞ்சம் இணைத்து அதை கற்றுக்கொண்டீங்கன்னா இன்னும் தனித்துவமா நீங்க கற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு தான் இந்த ஐரோப்பிய வகுப்பை அஜிதன் மாதிரி ஒரு இந்திய நடத்த வரும்படியாக ஒருங்கிணைக்கிறோம். எங்களுடைய விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் அதனுடைய பயிற்று கிளையாகிய முழுமை அறிவு வழியாக இங்கு ஐரோப்பாவிலும் அமெரிக்காவிலும் பிரிட்டானியாவிலும் நாங்கள் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய தத்துவ கல்வியுடைய அடிப்படை இதுதான். தனித்துவத்தை தேடுது, தனி சிந்தனையை ஊக்குவித்தது, அதை சமகாலத்துடன் பொருத்தும் சமகால தன்மையுடன் இணைத்தும் புரிந்து கொள்வது. அதற்காகத்தான் இந்த வகுப்புகள். உடனடியாக நடக்கவிருக்கும் அமெரிக்கா தத்துவ முகாமுக்கும், டிசம்பரில் நடக்கவிருக்கும் பிரித்தானிய மேலை தத்துவ முகாமிற்கும் இதை பார்க்கும் ஐரோப்பிய, அமெரிக்க, பிரித்தானிய நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இணைந்து கற்போம், இணைந்து முன்னேறுவோம். நன்றி.